அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வந்து சித்தர்கள் வந்து ஆன்மீகத்தை ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்காங்க. நம்ம எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப கடினமாக செஞ்சு தான் பழக்கப்படுத்தியிருக்கோம். இப்போ சித்தர்கள் சொன்ன இந்த ஆன்மீகத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜை முறைகளும் அது எதில் அடக்கணும்னு தெரியாமல் தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். சித்தர்கள் வந்து ஆன்மீகத்தையே ஒரு நாளாக பிரிக்கிறாங்க. சரியை, கிரியை, யோகம், ஞானம். இந்த நாலு வகையிலேயே நம்ம செய்யக்கூடிய எல்லாமே வந்துடும். சரி, இந்த நாளை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அழகாக சொல்லியிருக்காங்க. சரியைன்றது வந்து நம்ம அன்பா உடம்புனால செய்யக்கூடிய பணிகளை வந்து சரியைன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த சரியையை எந்த மாதிரிலாம் பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இந்த சரியைன்றது வந்து இறைவனை வழிபாடு பண்ணுறது, திருக்கோயில்களை வந்து பெருக்குதல், திருக்கோயிலை வந்து கழுவுறது, அங்கே விளக்கேற்றுறது, பூ கட்டி கொடுக்கறது, பூஜை திரவியங்களை வந்து சாமிக்கு இறைப்பணிக்காக கொடுக்கறது, இறைவனோட புகழை பாடுறது, உழவார பணி செய்யறது, பழைய கோயில்களை புதுப்பிக்கிறது. நம்ம அடிக்கடி கோயில்களுக்கு யாத்திரை போகிறோம் இல்லையா, இது கூட அந்த சரியையில தான் வருது. அப்போது சரியையில் இத்தனை வகையாக இருக்குது. சரி, சரியையில் வேற என்ன இருக்குது அப்படின்னா, சரியையில் சரியையில் சரியை வந்து திருக்கோயிலில் வந்து திருவிளக்கு ஏற்றுறது, சரியையில் கிரியை ஒரு மூர்த்தி வழிபாடு செய்யறது. ஏதாவது ஒரு சாமியை நம்ம இஷ்டத்துக்கு நம்மளுடைய இஷ்ட தெய்வம் சொல்லி சொல்லி வழிபாடு பண்ணுறோம் இல்லையா, அது வந்து சரியையில் கிரியைன்னு அர்த்தம். இப்போ சரியையில் யோகம் வந்து பரம்பொருளையும் சிவனையும் தியானம் பண்ணுறது. இப்போ சரியையில் ஞானம் அது வந்து என்னன்னா, இத்தனைக்கும் மேற்கூறிய எல்லா விஷயங்கள்லையும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஞானம்தான் இந்த வந்து சரியையில் ஞானம். அடுத்து நம்ம வந்து சரியைக்கு அடுத்தது கிரியை பார்ப்போம். கிரியைன்றது என்னன்னா, மந்திர தந்திரங்களை கொண்டு குரு மூலமாக அதை அறிஞ்சு குரு மூலமாக தீட்சை பெற்றவங்க வந்து மேற்கொள்ளக்கூடிய ஒரு முறையை தான் கிரியைன்னு சொல்கிறாங்க. சரி, அந்த கிரியையில் வேற என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, தம் பொருட்டு தம்மளவில் செய்யும் ஆத்ம பூஜை. நான் எனக்காக நான் செய்கிறேன் பாருங்க, அது வந்து என்னுடைய ஆத்ம பூஜை கிரியையில தான் வரும். பிறர் பொருட்டு ஆலயத்தில் போய் செய்கிறோம் பாருங்க, அதுவும் இந்த கிரியையில தான் வரும். அப்போது கிரியையில் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கு. சரி, வேற என்ன கிரியையில் இருக்குன்னா, கிரியையில் சரியை வந்து பூஜை பொருள்களை திரட்டுறது வந்து இதனோட இதில் வரும். சரி, அது அதுக்கடுத்து என்ன வரும்னா, கிரியையில் சரியை. புறத்தில் நம்ம வந்து வெளியே வந்து நம்ம சாமியெல்லாம் கும்பிடுறோம் இல்லையா, இதெல்லாம் கிரியையில் கிரியை வர்றது.
அடுத்து கிரியையில் யோகம்னா அகத்தில் நான் பூஜை பண்ணுறது. நம்ம கிரியா யோகம் கூட உள்ளுக்குள்ளே பூஜை பண்ணுறது. உள்ளுக்குள்ளே எதெல்லாம் பண்ணுறோமோ அந்த கிரியையில் யோகத்துக்குள்ளே அடக்கமாகும் அடக்கமாகும். இப்போ கிரியையில் ஞானம்னா என்ன அப்படின்னா, இந்த மேற்கூறிய இந்த மூணு வகையிலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை தான் கிரியையில் ஞானம் சொல்கிறாங்க. அப்போது சரியை முடிஞ்சது, கிரியை முடிஞ்சது. இப்போ அடுத்து மூன்றாவதாக இருக்கக்கூடிய யோகம். யோகம்னா என்ன அப்படின்னா, தனிப்பட்ட ஆன்மா பரம்பொருளோட ஐக்கியமாகிறது தான் யோகம். யோகம்னாலே வடமொழி சொல்ல இணைதல்னு அர்த்தம். இப்போ இணைதல்னா ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இணையிறது. இதில் வந்து யோகத்தில் நிறைய யோகங்கள் இருக்குது. அதில் ஏழு வகை முக்கியமானது. ராஜயோகம், கர்ம யோகம், பக்தி யோகம், ஞான யோகம், தந்திர யோகம், மந்திர யோகம், ஹடயோகம். இந்த மாதிரி ஏழு வகையான யோகங்கள் இருக்குது. இதை பற்றி ஒன்று ஒன்றுத்துக்குள்ளே போகும்போது அது பெரிய அளவில் விரிந்து கொண்டே போகும். அதை நம்ம பின்னாடி பதிவுகளில் நம்ம பார்ப்போம். இந்த யோகத்துக்கு அப்புறம் ஞானம். ஞானம் எப்படி வருது அப்படின்னா, அறிவுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன விஷயந்தான் டிஃப்ரென்ஸ். உலகத்தை பற்றியான அறிவு இருந்தால் அது வந்து பொதுவாக அறிவு வரும். ஞானன்றது உள்ளுக்குள்ள இறைவனை நான் அடையிறது தான் ஞானம். சரி, இது எப்படி அப்படின்னா, அறியாமையிலிருந்து ஞானம் அடைதல்னு சொல்லுவாங்க. இக்னோரன்ஸ் டு அவேர்னஸ், அறியாமையிலிருந்து விழிப்புணர்வு, இதுதான் ஞானம். சிலருக்கு வந்து பிறப்பாலேயே வரும். அது யாருக்கு வந்ததுன்னா திருஞான சம்பந்தர். சிலருக்கு தேடலால் வரும். அது யாருக்கு கிடைச்சுன்னா புத்தருக்கு. சிலருக்கு பூர்வ ஜென்ம வாசனைனால் வாசனையினால வரும். அது யாருக்கு கிடைச்சது அப்படின்னா, ராமாயணத்தை எழுதின வால்மீகி வந்து ஒரு கொள்ளையனாக இருந்து அதுக்கப்புறம் வந்து அவர் ஞானம் அடைந்த பிறகு இந்த ராமாயணத்தை எழுதுறாரு. அதனால இறையருளால் பிறப்பாலையும் வரலாம், ஒரு தேடலாலையும் வரலாம், இல்லைன்னா பூர்வ ஜென்ம வாசனையினால எப்போ வேணாலும் ஏற்படலாம். அதனால் சித்தர்கள் வந்து ரொம்ப ரகசியமாக மட்டும் இல்லாமல் இதை வந்து எளிமையாக சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் செஞ்சு பழக்கம். இது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக எளிமையாக சித்தர்கள் சொன்ன முறையை நம்ம ஃபாலோ பண்ணி இதை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் கொண்டு வரும்போது நம்மளுடைய வாழ்க்கையே ஒரு மாற்றங்கள் நிகழும். அதனால் எங்கேயுமே தேடி அலைய தேவையில்லை. இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானத்தை நம்ம கடைப்பிடிச்சாலே வாழ்க்கையில் எல்லா முன்னேற்றங்களும் அடையலாம். அனைவருக்கும் நன்றி. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.